அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் தனுசு ராசிக்கு கோச்சர ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள், 7 விதமான மாற்றங்கள். இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகுது. குரு 6ல் இருக்கார், எதிரியோடைய பிடியில் மாட்டிகிட்ருக்குறோம், கடன் சுமையில் மாட்டிகிட்ருக்குறோம், வயிற்று வலி சம்மந்தமான பிரச்சனையை கொடுக்குது, ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக கொடுக்குது. இப்படி நெகட்டிவான விஷயங்களை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறதுக்கு சுய ஜாதகத்திலே குருவோடைய நிலை லக்னாதிபதியோடைய நிலையில் மைனஸில் இருந்ததுன்னா நீங்கள் அந்த லக்னாதிபதிக்கு ஏற்பு ஜாதகத்துக்கு ஏற்பு பரிகாரங்கள் பண்ண பண்ண அதோடைய தாக்கங்கள் குறைஞ்சிரும். ஆனால் ராசி அடிப்படையில் 6ல் குரு மறையும் போது கொஞ்சம் பலவீன நிலையை கொடுத்தாலும் இதை பலப்படுத்த கனக புஷ்பரக கல் அணிவதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இது பொதுவான ராசிக்கல். ஜாதகத்தை பார்த்தா நம்ம என்ன கல் அணியணும்னு சொல்லணும். அந்த 6ல் இருக்கிற குருவோடைய பலவீனத்தை பலப்படுத்துறதுக்கு வியாழக்கிழமையில் ஒரு 3 பேருக்கு சாம்பார் சாதம் அன்னதானம் வாங்கி கொடுங்க, பண்ணுங்கள். ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இப்போ கோச்சாரத்தில் 4ல் இருக்கிற ராகுவும் 6ல் இருக்கிற குருவும் இது ரெண்டும் டச் ஆக போது என்னன்னா, வீடு, வாகனம், சொத்து, அம்மா ஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம், கடன் சார்ந்த விஷயங்கள், வயிற்று வலி சம்மந்தமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் இப்போ சந்திரனோட நட்சத்திரத்தில் டச் ஆகிருக்கு. சந்திரனோட வீட்டில் நட்சத்திரம் டச் ஆகும்போது 8ன்ற அவமானம், தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், மனக்குழப்பங்கள், தெளிவில்லாத தன்மை, ரொம்ப குறைவான சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய நிலை, இதெல்லாம் கொஞ்சம் டென்ஷனை கொடுத்துட்ருக்கு. ஆனால் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அப்படியே பாசிட்டிவான சைடில் நீங்கள் போக போகிறீங்க. அதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உங்களுக்கு ஒவ்வொரு கதவுகளாக திறக்கப்பட போகிறது. இப்போ இந்த கேது 10ஆம் இடத்துல இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள் இதெல்லாம் கொடுக்குது. இதோடைய 11ஆம் பார்வை 3ஆம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா விரையாதிபதி ஸ்தானத்தை பார்த்துட்ருக்கிறார். அப்போ இரவில் தூக்கம் இல்லாத நிலை, வேலை சார்ந்த விஷயங்கள் தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்குது. ரொம்ப முக்கியமாக தனுசு ராசி அவங்களுடைய அம்மா ஸ்தானம், வீடு வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் டென்ஷனை கொடுத்துட்ருக்கு. இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய அம்மாட்ட பொறுமையாக பேசுங்க, எந்த மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க, ரொம்ப கோவப்படாதீங்க, அம்மாட்ட விட்டு கொடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ மனக்குழப்பத்தில் இருக்காங்க, தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் ஒரு விரக்தியான தன்மையை கொடுத்துட்ருக்கு. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாகிறதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் ஏற்படும். கண்டிப்பாக வந்து எல்லாமே சரியாயிடும். ஸோ நீங்கள் தைரியமாக இருக்கணும். கொஞ்சம் கூட வந்து அந்த எதிர்மறை வலைக்குள்ளே மாட்டிக்காதீங்க. ஏன்னா உங்களை அறியாமல் உங்களுக்கு சில அறிவுரைகள் கூறக்கூடியவர்கள், தப்பாக கைட் பண்ணி ஒரு தப்பான முடிவுகள் கூட எடுக்க வச்சுருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே பாஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அதே மிஸ்டேக்கை திரும்ப பண்ணாமல் கொஞ்சம் சேஃப் சைடில் சில நல்ல விஷயங்களை நோக்கி போங்க. இது முக்கியமாக மனசு ஸ்தானம் இப்போ பலமாக தான் இருக்கிறாரு. அடுத்தது எதிரி ஸ்தானத்துக்கு 6ஆம் இடத்துக்கு போவார். இந்த மனசு ஸ்தானத்தை பலப்படுத்துறதுக்கு குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம். ஜீவசமாதி சித்தர் வழிபாடு செய்வதும் மிக மிக நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஜீவசமாதி சித்தர் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போக ஆரம்பிச்சிங்கன்னா எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி, முன்னேற்றங்கள், நல்ல விஷயங்கள், இப்படி நிறைய ஏராளமான நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். ஏன்னா மனசு ஸ்தானத்தை பலப்படுத்தி விட்டுரும். எப்பயுமே பாருங்கள், குலதெய்வம் கோயிலுக்கு அமாவாசை பௌர்ணமி போவோம், 5ஆம் இடத்துடைய நிலையை வந்து பாசிட்டிவ் ஆக்கி விட்டுரும். லக்னத்துக்கு 5ஆம் இடமும் சரி, ராசிக்கு 5ஆம் இடம். இப்போ தனுசு ராசிக்கு 5ஆம் இடம் செவ்வாய். செவ்வாய் வலிமை பெற்றிருக்கிறார். சூரியனோட நட்சத்திரம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறார். எல்லா வித பாக்கியத்தையும் கொடுக்குறாரு. மிக முக்கியமாக குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், அரசு வேலை விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய நிலை, இது எல்லாமே பாசிட்டிவில் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காரு. இதில் ரொம்ப முக்கியமாக 7ஆம் இடத்துக்கு அவர் செவ்வாய் போகும்போதும் சூரியன் வந்து 9ஆம் இடத்துல வலிமை பெறும்போதும் திருமண வாழ்க்கை விஷயங்களில் பாசிட்டிவான விஷயங்கள், ரெண்டாவது குழந்தை நிலை, மிக முக்கியமாக கணவர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும். அதாவது ஏற்றத்தை நோக்கி போக வைக்கும், நல்ல விஷயங்களை நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், நல்ல மனிதர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், உயர்வான வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இது எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதில் ரொம்ப முக்கியமாக முடிச்சு போன விஷயத்தை திரும்ப பேசாதீங்க. உங்கள் கணவரிடம், உங்கள் மனைவியிடம், உங்கள் நண்பர்களிடம், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரிடம், உங்கள் குழந்தைகளிடம். ஏன்னா 5 7 இதெல்லாம் டச் ஆகுது. கோச்சாரத்துலேயே 4ல் ராகு, 6ஆம் இடத்துல எதிரியுடைய வீட்டில் ராசி அதிபதி இருக்கார் குரு பகவான். அப்போ இந்த இடத்துல எல்லாமே முடிஞ்ச கதைகளை தான் திரும்பி திரும்ப பேச வைக்கும். அது பேசுகிறது சரியான விஷயம் கிடையாது. அதே மாதிரி சனி பகவானும் குரு நட்சத்திரத்துக்கு போயிட்டார். குரு நட்சத்திரத்தில் இருக்கார். குருவும் சனி வக்கரமாய் குரு நட்சத்திரத்தில் இப்போ ட்ராவல் பண்ணுறாரு. அப்போ சனி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு 4 மாதத்துக்கு நவம்பர் 15 வரைக்குமே வக்கர நிலையில் இருப்பார். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன சொல்கிறீங்க, சனி வக்கரமான நல்லா இருக்குமா? கண்டிப்பாக 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் எப்பயுமே 3ஆம் இடம்ன்றது நல்ல இடம் சனிக்கு. அதில் வக்கரமாகும் போது தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப யோகத்தை செஞ்சு கொடுக்கும். ஏன்னா 2 3 குறியவர், 2ன்ற பணம், குடும்பம், பேச்சு, 3ன்ற முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றிகள், மாமனார் ஸ்தானம். அப்போ இது எல்லாம் பாசிட்டிவில் மாற்றி கொடுக்கும். இது முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் குருவோட நட்சத்திரத்தில் குருவும் உங்களுக்கு அந்த சனி பகவானுக்கு 4ஆம் இடம், ராசிக்கு தான் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ எதிரிகளிடமிருந்து மீள்வதற்கு உங்களுக்கு வழிகள், வாய்ப்புகள், இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைச்சு கொடுக்கும். ரொம்ப நாளாக வராத பண வரவை வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இங்கே பண வரவை குறிக்கக்கூடிய ரெண்டுக்குரிய சனி வக்கரமாயிட்டார், குரு நட்சத்திரம் இருக்கார். உங்கள் பணம் உங்கள்கிட்ட வந்துடும். முயற்சியால் வெற்றிகள் கிடைப்பீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணத்தால் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அப்போ வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. இப்போ ரொம்ப முக்கியமாக குருவுடைய பார்வை சனியுடைய பின்னோக்கி பார்க்குற பார்வையில் குருவை மீது பார்வை விழும். அப்போ இங்கே 4ஆம் இடம் 3ஆம் இடம் வேலை செய்யும், இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த வேறு இடம்ன்றது உங்களுக்கு அது முழுக்க முழுக்க பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். சுயஜாதகம் பலமாக இருக்கும்போது சரியான முடிவு எடுக்க வச்சிடும். சுயஜாதகம் ரொம்ப பாதிச்சிருக்கும் போது தப்பான முடிவுகளை எடுக்க வைக்கும். நீங்கள் கொஞ்சம் யோசித்து இதோடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு தான் நீங்கள் மூவ் பண்ணணும். ஏன்னா எல்லாமே ஃபேவராக இருந்தாலும் குரு 6ல் இருக்கும்போது கொஞ்சம் இந்த முடிவுகள் எடுப்பது, பணம் யாருக்கா கொடுக்க போகிறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட்டு போகவே கூடாது. ஏன்னா இந்த டைம் பீரியடு உங்களுக்கு ஆப்போசிட்டான வேலைகளை செய்ய வைக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ரிஸ்கான விஷயத்துக்குள்ளே நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. சில பேர் உங்களுக்கு இது இப்படி பண்ணால் இது சக்ஸஸ் ஆகும், அது இப்படி பண்ணால் சக்ஸஸ் ஆகும், அப்படி இப்படின்னு நிறைய வித்தைகள் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அது எல்லாமே உண்மை நம்பி ரொம்ப ரிஸ்கான விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். அடுத்தது உங்களுடைய இளைய சகோதரருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வழிகள் கிடைக்கும். இளைய சகோதரிக்கு வாழ்க்கை, திருமண வாழ்க்கை விஷயத்தில் பாசிட்டிவான மாற்றங்களை பார்க்கலாம். மிக முக்கியமாக அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கணும். மிக முக்கியமாக நீங்கள் வீடு வாங்கணும், சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை நிச்சயம் ஏற்படும். ஏன்னா குருவே நிலம் வீட்டில் போயிட்டார். என்னதான் 6ஆம் இடமா இருந்தாலும் நிலம் வீட்டுக்கு போகும்போது குழப்பமான முடிவுகள் வரும். ரொம்ப குறைவான சொத்தை வந்து அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். தப்பான முடிவுகள் டிசிஷன் வந்து எடுக்க வைக்கும். இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக முடிவெடுக்கணும். ஏன்னா ஒரு 50 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருளை போய் 60 லட்சம் கொடுத்து வாங்க வைக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் முடிவுகள் எடுக்க வேண்டும். அவசர அவசரமாக முடிவு எடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். அதே போல் உங்களுக்கு புதிய வழிகள், வாய்ப்புகள் இப்படி எல்லாமே ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த கதவுகள் திறக்கப்படப்பட நீங்கள் அந்த வழியில் நீங்கள் செல்வீர்கள். அந்த வழியில் நீங்கள் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
மிக உயர்வான வாழ்க்கைக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். எதிர்மறையான வலையில் சிக்கி கொண்டிருந்தால் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல உள்ளம் படைத்தவர்களுடன் செல்ல போகிறீர்கள். அவர்களால் உங்கள் வாழ்க்கையின் தரம் மாறும். ரொம்ப முக்கியமாக உங்கள் மனைவியிடம், உங்கள் கணவரிடம் அன்பாக பேசுங்கள். அவர்களிடம் ஒரு 2 நிமிஷம் நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, என்ன பண்ணுறேன்னு ரொம்ப பாசமாக கேட்டு கையை பிடிச்சி அப்படின்னு ஒரு பாசத்தை வெளிப்படுத்தணும். ரொம்ப முக்கியம். இங்கே நிறைய பேர் அந்த விஷயத்தை கூட பண்ணுறதில்ல. இதனாலே வந்து கணவரை வெறுக்கிறாங்க, மனைவியை வெறுக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையும் ஏற்பட்டுருக்கு. பட் வந்து இங்கே பாசிட்டிவான விஷயங்கள் ரொம்ப முக்கியம். கொஞ்ச நேரம் நீங்கள் சில நிமிடம் நீங்கள் பாசத்தை வெளிப்படுத்தும் போது அது மேலும் மேலும் நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள், ஒரு நல்ல நிலைக்குள் நீங்கள் போவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டாக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக வராத வாய்ப்புகள் இப்போ வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து ஏங்கிட்டு இருக்கிற ஒரு அழகான வாழ்க்கைக்குள்ளேயும் போக போகிறீங்க. எப்பயுமே வந்து துரோகம் வலியை சந்திச்சவங்களுக்கு அடுத்த வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வாழ்க்கையிலும் டெஸ்ட் பேப்பர் வச்சாலும் அதுக்கு அடுத்த வாழ்க்கையிலேயே அது சூப்பராக இருக்கும். அப்போ இது வரைக்கும் கடந்த வாழ்க்கைகள் வலியை கொடுத்தாலும் அடுத்த ஒரு வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், உச்சபட்ச மகிழ்ச்சி, நிம்மதியான நிலை, மிக மிக உயர்வான விஷயங்கள், உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கான சூழ்நிலையும் வாய்ப்புகளும் கதவுகள் திறக்கப்பட போகிறது. இதன் மூலம் நீங்கள் சந்தோஷம்னா சந்தோஷம், இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. அந்த சந்தோஷத்தால் நீங்கள் உயர்வான நிலை, உயர்ந்த வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்வீர்கள். நல்லது நடக்கப் போகிறது. அந்த நல்லது உங்களுக்கு உச்சபட்ச மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகிறது. எதிரிகள் முழுமையாக உங்களிடமிருந்து விலகி அவர்களே நண்பர்களாக மாறிவிடுவார்கள். நல்லதை செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகள், வழிகள், நிறைய கதவுகள் உங்களுக்கு திறக்கப்பட போகிறது. நீங்கள் கடன் சுமையிலேருந்து முழுமையாக விடுதலை அடைஞ்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு வழங்கப் போகிறார். ரொம்ப முக்கியமாக மஞ்சள் நிறை உடைய அணியுங்கள். நீங்கள் சாம்பார் சாதத்தை அன்னதானம் செய்யுங்கள். நல்ல மனிதர்களுடன் சேரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். போகும்போது எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம கூட வரதுக்கு ரெண்டே விஷயம், ஒன்று புண்ணியம், நம்ம செஞ்ச பாவம், இது ரெண்டு மட்டும்தான் அப்படின்றத மறந்துடாதீங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்கள். நல்லதே நினைப்போம், நல்ல.